சட்டமன்றத்துக்கு போட்டியிட்ட திருமதி கனிமொழி அவர்கள் கூடுதலான வாக்குகளை பெற்றார். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை.
தமிழ்நாடு திராவிட கோட்டை, இதை வந்து நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நேற்று முதல்வர் பேசியிருக்கிறாரு அந்த ஐம்பெரும் விழாவில்.
ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன நடந்தது? எத்தனை இடம் கிடைச்சது திமுக? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை இடங்களை திமுக வெற்றி பெற்றது? ஒன்பது இடத்துல மூணாவது இடம் வந்தது, ரெண்டு இடத்துல டெபாசிட் போச்சு, தருமபுரியும் கன்னியாகுமரியும். ஏன் அவரெல்லாம் மீண்டும் ஆட்சிக்கு வரல, மீண்டும் ஜெயிக்கல? தொண்ணூத்தி ஒண்ணுல ரெண்டே எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க. ஆக மாறி மாறி தான் வரும். இந்த அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் எல்லா தேர்தலிலுமே எந்த கட்சி வெற்றி பெற்றதோ சரித்திரம் கிடையாது. எல்லா கட்சியுமே தொடர்ந்து தோல்வி விட்டுறதா கருத்து கிடையாது. வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும். அப்படித்தான் இந்த தேர்தலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.
Hello and welcome to Sensational South. I'm Harish Upadhyay. Over the next thirty minutes, we bring you all the major news and newsmakers from across South India. Well, in the run-up to the twenty twenty-four Lok Sabha election, the B J P focused extensively